உலகின் தலை சிறந்த மாவீரன், தன் படைபலத்தால் உலகை நடுநடுங்க செய்தவன் அவன் யார்? அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில். ஜென் நேரத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த கேள்வியை கேட்டா எல்லாருமே கண்ணை மூடிட்டு பதில் சொல்லிடுவோம், மாவீரன் அலெக்சாண்டர் அப்படின்னு. ஏன்னா அவருடைய உலகளாவிய வெற்றி, அதுக்கு அவர் சந்தித்த சவால்கள், அவருடைய நுண்ணறிவு, இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. உலகையே ஒரு கலக்கு கலக்குன மாவீரன் அலெக்சாண்டரோட கதைகளை தான் இன்னைக்கு நாம ஜென் நேரத்தில் கேட்க போகிறோம். அப்போ அலெக்சாண்டர் கதைகள் கேட்க நீங்கள் ரெடியா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். முதல் கதை, அலெக்சாண்டரும் அவரது குதிரையும். ஒரு நாள் அரசர் பிலிப் ஒரு சிறந்த ஒரு குதிரையை வாங்கிட்டு வராரு. அந்த குதிரையோட பெயர் பியூசிஃபலஸ். அந்த குதிரை ஒரு ராஜ மரியாதைக்குரிய நல்ல மிடுக்கான தோற்றத்தோட இருந்தது. அரசர் அதுக்காக மிகவும் உயர்ந்த விலையை கொடுத்து தான் அந்த குதிரையை வாங்குறாரு. ஆனா அந்த குதிரை காட்டுத்தனமாகவும் பயங்கரமானதாகவும் இருக்கு. யாராலையுமே அது மேலே ஏறவே முடியல, அதோட ஈடுகட்டவும் முடியல. அரசரோட ஊழியர்கள் அந்த குதிரையை அடிச்சு பார்த்தாங்க. ஆனா அது இன்னும் மோசமாக தான் நடந்துக்குச்சு. கடைசியில அரசர் தன்னுடைய ஊழியர்களை கூப்பிட்டு, அந்த குதிரை வேண்டாம், அதை விரட்டி விட்டுருங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு அவருக்கு எரிச்சல் வந்துருச்சு. ஏன்னா யாராலையுமே அந்த குதிரையை கட்டுப்படுத்த முடியல. இந்த நேரத்துல இளவரசர் அலெக்சாண்டர் அந்த இடத்திற்கு வராரு. அங்க நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு இருந்த அலெக்சாண்டர் சொன்னாரு, இப்படிப்பட்ட பிரமாதமான குதிரையை இழக்க வேண்டிய நிலை வருவது மிகவும் வருத்தகரமான விஷயம். இந்த மனிதர்களுக்கு இந்த குதிரையை எப்படி கையாளுவது என்று சுத்தமாக தெரியவில்லை என்று தன்னுடைய தந்தையை பார்த்து கூறுகிறார் அலெக்சாண்டர். இதை கேட்டதும் தந்தை கேலியாக சிரித்து கொண்டே சொல்கிறார், நீ இவர்களை எல்லாரையும் விட நன்றாக இந்த குதிரையை கையாளலாம் என நினைக்கிறாயா? அந்த கேள்வியிலேயே அவ்வளவு கேலியும் கிண்டலும் நிறைந்திருந்தது. ஆனால் அலெக்சாண்டர் சிறிது கூட யோசிக்காமல் உடனே ஆமாம் என்று பதில் கூறுகிறார். நீங்க எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்தால் இந்த குதிரையை மற்ற எல்லாரையும் விட நன்றாக அடக்க என்னால் முடியும் என்று மிகவும் தைரியமாக பதில் சொல்கிறார் அலெக்சாண்டர். அதற்கு தந்தை சொல்கிறார், நீ ஒருவேளை அதில் தோல்வியடைந்தால் என்ன செய்யலாம்? அதற்கு அலெக்சாண்டர் சொன்னது, அப்படியானால் அதற்கான விலையை நானே கொடுப்பேன் என்று கூறி சிரித்தார் அலெக்சாண்டர். அனைவரும் அலெக்சாண்டரை கேலியாக பார்த்து சிரித்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அலெக்சாண்டர் அங்கிருந்து வேகமாக குதிரையை நோக்கி புறப்பட்டார்.
எல்லாரும் அலெக்சாண்டரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அலெக்சாண்டர் பியூசிஃபலஸோட பக்கத்துல போனாரு. போயிட்டு சூரியனுக்கு எதிர் திசையில தான் அந்த பியூசிஃபலஸ் நின்றுட்டு இருந்தது. இப்ப அலெக்சாண்டர் கிட்ட போய் வேகமாக அந்த குதிரையை சூரியனின் திசைக்கு நேராக திருப்பி விட்டார். அதாவது பியூசிஃபலஸினுடைய முகம் சூரியனை பார்த்து இருக்கும்படியாக, சூரியனுக்கு நேராக இருக்கும்படியாக அந்த குதிரையை திருப்பி விட்டிருந்தார் அலெக்சாண்டர். பிறகு ஒரு மென்மையான குரலில் அந்த குதிரையோடு ஏதோ பேசினார். பிறகு அதனுடைய தலையை தடவி கொடுத்தார். பிறகு யாருமே நினைக்காத அந்த கண்ணிமைக்கும் நொடியில் சற்றென பாய்ந்து ஏறி அந்த குதிரையின் மேல் உறுதியாக அமர்ந்து கொண்டார் அலெக்சாண்டர். பியூசிஃபலஸை விரைவாக ஓடவிட்டார் அலெக்சாண்டர். சிறிது நேரத்துக்கு பிறகு குதிரை சோர்ந்து விட்டது. அலெக்சாண்டர் அதை கட்டுப்படுத்தி தந்தை நிற்கக்கூடிய இடத்துக்கே திரும்பவும் வந்து சேர்ந்தார். ஒரு இளம் சிறுவன் இந்த பயங்கரமான குதிரையை அடக்கியதை பார்த்து அங்கு சுற்றியிருந்த அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். இது எப்படி சாத்தியமானது என்று அலெக்சாண்டரிடமே எல்லாரும் வந்து கேட்டாங்க. அப்ப அலெக்சாண்டர் சொன்னாரு, முதலில் நீங்கள் குதிரையை நிறுத்தி இருந்த அமைப்பு சூரியனுக்கு எதிரான திசையில் இருந்தது. அதனால அதனுடைய நிழல் மிகவும் பெரிய அளவில் இருந்தது. தன்னுடைய நிழலை பார்த்து அந்த குதிரை பயந்திருந்தது. அதனால்தான் இவ்வளவு ஆக்ரோஷமாக நடந்து கொண்டது. அதனுடைய திசையை நான் திருப்பி விட்டேன். அப்பொழுது அதனுடைய பயம் நீங்கியது. அதனால் அது மென்மையாக மாறியது அப்படின்னு அழகா பதில் சொன்னாரு அலெக்சாண்டர். தன்னுடைய மகனினுடைய புத்தி கூர்மையை பார்த்து வியந்து அவருடைய தந்தை ஓடி வந்து முத்தம் கொடுத்தார் அலெக்சாண்டருக்கு. அவர் கூறினார், இந்த மாசிடோனியா உனக்கான ஒரு சிறிய ராஜ்யம்தான். இதற்கு மேலும் பெரிய தேசத்திற்கு நீ தலைவனாக போவது உறுதி என்று கூறினார் அரசர் பிலிப். அதன் பிறகு அலெக்சாண்டரும் பியூசிஃபலஸும் ரொம்ப பிரியமான நண்பர்களா மாறி போனாங்க. அலெக்சாண்டரோட பக்கத்துல எப்பவுமே பியூசிஃபலஸ் இருக்கும். அலெக்சாண்டர் இல்லாம வேற யாரையுமே தன் மேல ஏற விடாம பார்த்துக்கும் பியூசிஃபலஸ். அலெக்சாண்டர் பின் காலத்துல உலகத்தோட மிக சிறந்த அரசனும் மாவீரனுமா மாறினாரு. அதனால தானே நம்ம அவரை மகா அலெக்சாண்டர்னு சொல்றோம். பியூசிஃபலஸ் அவரோட பல நாடுகளுக்கும் கூடவே போச்சு. பல போர்கள்ல பங்கேற்றுச்சு. பல முறை அலெக்சாண்டரோட உயிரையும் பியூசிஃபலஸ் தான் காப்பாற்றுச்சு. இந்த நிகழ்வு சொல்லக்கூடிய செய்தி ஒண்ணுதான். வாழ்க்கையில நெருக்கடிகள் எப்படி வேணாலும் இருக்கும். ஆனா அதனுடைய தீர்வு ரொம்ப எளிதானதாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனிச்சு பார்த்தா போதும். எப்படி அலெக்சாண்டர் அந்த குதிரைய திசையை மாற்றி நிறுத்தி விட்டாரோ உடனே அது சாந்தமா மாறிச்சு இல்லையா? அப்படிதான் நமக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே நம்ம கொஞ்சம் கவனமா கவனிச்சோம்னா எளிதாக அதிலிருந்து கடந்து செல்லலாம்.
அலெக்சாண்டர் உலகையே வென்ற மாமன்னர். கல்வி, அறிவு, கலை இவற்றிலெல்லாம் சிறந்து விளங்கியவர். போற இடத்துல எல்லாமே வெற்றி தான். அவருடைய ராஜ்யம் செழித்திருந்தது. அதற்கு காரணம் என்ன? அடுத்த கதைக்குள் போகலாமா? அடுத்த கதையின் தலைப்பு பாலைவன பயணம். ஒரு நாள் அலெக்சாண்டரும் அவருடைய படைகளும் வெறிச்சோடிய ஒரு பாலைவனத்தை கடக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்தது. அன்னைக்கு ரொம்பவே வெயில், நீரே இல்லை, சுற்றி எங்குமே தண்ணீர் கிடைக்கவில்லை. வீரர்களுடைய முகங்களில் பரிதாபம். தண்ணி குடிக்காட்டி என்ன ஆகும் நமக்கெல்லாம் தெரிஞ்சது தானே. அவங்க தொண்டை வறண்டு போய் அடுத்த அடி எடுத்து வைக்கவே முடியலை எல்லாராலையும். அந்த அளவுக்கு எல்லாரும் நா வறண்டு சோர்ந்து போய் காணப்பட்டார்கள். அந்த நேரத்துல எங்கிருந்தோ ஒரு வீரன் ஓடி வந்தான். அவனுடைய கையில ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது. அதுல கொஞ்சோண்டு தண்ணி, ரொம்ப குறைந்த அளவு தண்ணீர், அது ஒரு சொட்டு தான் கணக்கு பார்த்தா, அவ்வளவு தண்ணீர் தான் அதில் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு அலெக்சாண்டரிடம் கொண்டு வந்து கொடுத்தான் அந்த வீரன். அலெக்சாண்டரிடம் அந்த வீரன் சொன்னான், மன்னா, இந்த சிறு நீர்க்குடம் உங்களுக்காக. நீங்கள் தான் எங்களின் வழிகாட்டி. முதலில் நீங்கள் தான் இந்த தண்ணீரை குடிக்க வேண்டும். அலெக்சாண்டர் அந்த பாத்திரத்தை பார்க்கிறாரு. அது ரொம்பவே சிறிய ஒரு பாத்திரம். ஒரே ஒரு மனிதருக்கு தேவையான அளவு தண்ணீர் கூட அதில் இல்லை. அந்த தண்ணீரை கொண்டு தன்னுடைய உதடுகளை நனைத்து கொண்டார். அப்ப அவரை சுற்றியிருந்த வீரர்கள் எல்லாரும் அவரை நம்பிக்கையோட பார்த்துட்டு நின்னாங்க. அலெக்சாண்டர் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் அந்த நீரை குடிக்கவில்லை. பதிலுக்கு அவர் அந்த குடத்தை தரையிலே ஊற்றிவிட்டார். நான் மட்டும் குடிக்க முடியாது என்றார் அவர் அமைதியாக. என் வீரர்களுக்கு தாகம் தீரவில்லை என்றால் என் தாகத்தையும் தீர்க்க முடியாது. இந்த காட்சி, இந்த செயல், இந்த வார்த்தைகள் எல்லா வீரர்களுடைய மனதையும் நெருப்பாய் உந்தியது. இது நாள் வரைக்கும் அவங்க எல்லாரும் உடல் அளவுல போராடினாங்க. ஆனா அன்றிலிருந்து அவர்கள் எல்லாரும் தங்களுடைய மனதையும் உட்படுத்தி போரிலே ஈடுபட தொடங்கினார்கள். அந்த நாளுக்கு பிறகு அவங்கள யாருமே சோர்ந்து போய் உக்காரல, யாருமே மயக்கம் போடல, ஒருத்தர் கூட வலியை பற்றி குறை சொல்லல. எல்லாரும் தங்களோட உயிரை கூட தரதுக்கு தயாரான மனநிலையில மாறினாங்க. அலெக்சாண்டர் தன்னோட வீரர்களுக்கு தலைவராக இருந்ததுக்கு காரணம் அவருடைய பல்லாயிரக்கணக்கான யுத்த வெற்றிகள் மட்டும் இல்லை, அவர் ஒரு உண்மையான தலைவராக நடந்துகிட்டாரு. அதுக்கெல்லாம் காரணம் மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டது, தன்னலமில்லாத அவருடைய நடத்தை, நல்லொழுக்கம், பொறுப்புணர்ச்சி, இதெல்லாம் தான்.
ஒரு தலைவன் என்பவன் மற்றவர்களுக்கு கட்டளையிடுபவனா மட்டும் இருக்கக்கூடாது. அவர்களுடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து இயங்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் அலெக்சாண்டருடைய இந்த வாழ்க்கை நிகழ்வு நமக்கு சொல்லுது. கடைசியா ஒரு சுவாரஸ்யமான தகவலையும் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அலெக்சாண்டருடைய மரணம் குறித்து நிறைய செய்திகள் இருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு செய்தி நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். நீங்க கேட்டிருந்தா கூட இன்னும் ஒரு தடவை இதை உங்களுடைய சிந்தனைக்கு ஊட்டணும் அப்படிங்கிறதுக்காக அதை நான் திரும்ப சொல்றேன், கேளுங்க. அலெக்சாண்டரின் இறுதி பாடம். அலெக்சாண்டர் இந்த உலகத்தை வெற்றி கொள்ளும்படியா பல நாடுகளை கைப்பற்றி பெரும் வீரரா அறியப்பட்டவர். ஆயிரக்கணக்கான சேனைகள், செல்வங்கள், புகழ் அனைத்தையும் பெற்றிருந்தா கூட இறுதி கட்டத்துல அவர் ஒரு கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டார். மரண தருவாயில இருக்கும்போது அவர் தன்னுடைய அமைச்சர்களை அழைத்து தன்னுடைய இறுதி சடங்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய விருப்பங்களை சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. அலெக்சாண்டரின் முதல் விருப்பம், என்னுடைய மருத்துவர்களே எனது இறந்த உடலை சுமக்க வேண்டும். உலகத்தோட சிறந்த மருத்துவர்கள் தான் எப்படியும் அலெக்சாண்டருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுத்திருப்பாங்க. இந்த சிறந்த மருத்துவர்களால கூட மரணத்தை தடுக்க முடியாது அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இதை ஒரு வேண்டுகோளா வச்சாரு அலெக்சாண்டர். அலெக்சாண்டரின் இரண்டாவது வேண்டுகோள், என்னுடைய செல்வங்களை, என்னுடைய தங்கம், வெள்ளி, ரத்தினங்கள் இவற்றையெல்லாம் என்னுடைய இறுதி யாத்திரையின் போது வழியிலே சிதற விடுங்கள். இதனால் இந்த உலகம் புரிந்து கொள்ளட்டும், செல்வம் நம்மோடு எப்பொழுதும் வராது. இறந்தபோது நாம் தனியாக தான் செல்வோம். வாழ்நாளில் நாம் இவற்றையெல்லாம் ஈட்டுவதற்காக தேடி தேடி அலைந்து நம் வாழ்க்கையை வீணடிப்பது வீண்தான் என்பதை சொல்வதற்காக இதை செய்ய சொன்னார் அலெக்சாண்டர். அலெக்சாண்டரின் மூன்றாவது வேண்டுகோள், என்னுடைய இரண்டு கைகளையும் சவப்பெட்டியிலிருந்து வெளியே தெரியும்படியாக நீட்டி வைத்திருங்கள். இதனால எல்லாரும் பார்க்கணும், அலெக்சாண்டர் மகாமன்னன், அவர் சாகும்போது கூட காலியான கைகளோடு தான் செல்கிறார், எதையும் எடுத்து செல்ல முடியாது. இதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த மூன்றாவது வேண்டுகோளை விடுத்தார் அலெக்சாண்டர். அலெக்சாண்டரோட இந்த மூன்று வேண்டுகோள்களும் மனித வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தையும் சுயநலம் மற்றும் பேராசையோட முடிவையும் அழகா வெளிப்படுத்துது. வாழ்க்கையோட கடைசியில நாம் பெற்ற செல்வமும் புகழும் இல்லை, நாம் எவ்வாறு வாழ்ந்தோம், மற்றவங்களுக்கு எப்படி பயன்படுற மாதிரி இருந்தோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையோட வெற்றியே இருக்குன்றத இந்த கதைகள் உங்களுக்கு சொல்லியிருக்கும். இன்று நான் பகிர்ந்து கொண்ட இந்த மூன்று கதைகளும் உங்களுக்கும் உங்களுடைய சிந்தனையை தூண்டும் விதமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இது போன்ற கதைகளை கேட்பதற்கு இப்படிக்கு வானவில்லால் வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் எப்போ காணொளி போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு பின்னூட்டத்தில் தெரியப்படுத்துங்கள். நான் இதுவரைக்கும் சொன்ன எல்லா ஜென் கதைகளும் ஜென் கதைகள் என்ற தலைப்பில் தனியாக பிளேலிஸ்டில் இருக்குது. அங்கிருந்து சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இந்த காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் எல்லா கதைகளையும் லிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். அங்கிருந்தும் சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.